உயர் திரு அப்துல் கலாம் ஐயா அவர்களின் கனவுகளை நனவாக்கி கொண்டிருக்கும் சென்னை கலாமின் கனவுகள் அறக்கட்டளையினைச் சேர்ந்த டாக்டர் வைதேகி அம்மா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர் சான்றோர் கருத்தாளர்கள் எல்லா கருத்தும் நல்லா சொல்லிட்டாங்க. இப்போ நான் என்ன பேசுறதுன்னு நான் யோசிக்கிறேன். இப்போ என்னென்னா நான் என்ன செய்கிறேன்னு மட்டும் சொல்லிவிட்டு ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். நான் வந்து கலாமின் கனவுகள் அறக்கட்டளை வச்சுருக்கிறேன். அது என்னென்னா, கலாம் என்ன செஞ்சாரோ அவர் என்ன சொல்கிறார், உன்னால் முடியும், ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உன்னால் மட்டுமே முடியும், உங்களால் தான் அது முடிய போகிறது. ஓகே, அவருக்கு வந்து இளைஞர்கள் மாணவர்கள் தான் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கனவு காணணும். அவர் கனவெல்லாம் சொல்லிட்டு போயிட்டார், அடுத்து நீங்கள் தான் செய்யணும். இப்போ காலநிலை மாற்றம், ஏன் காலநிலை மாற்றம் ஏன் வர்றது, எதனால? நம்மளே தான் பண்ணிகிட்ருக்கோம். அது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வீடு டைல்ஸு கிடையாது, ஒன்றும் கிடையாது. சாணி போட்டு மொழுகி நல்லா அழகாக வெளியில் கட்டில போட்டு மரத்துக்கீழே தூங்குவாங்க. நல்லா அருமையாக நல்லா தூங்கி எழுந்திருப்பாங்க. ஆனால் இப்போ காலையில் எழுந்த உடனே உடம்பு வலிக்கிறது ஏன்? ஏசி, ஃபேன், ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணி, இதெல்லாம் தான் மாற்றிட்டுருக்கோம், நம்ம தான் மாற்றிட்டுருக்கோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, காடுகள் அழிப்பு, காடுகளை அழிக்க விடக்கூடாது. இப்போ வெப்பநிலையினால் காட்டில் இருக்கிற மரங்கள்லாம் வந்து தீ பிடிச்சி அழிஞ்சு போயிட்டுருக்கு. அதை விடக்கூடாது நம்ம. அடுத்து மரங்களை வெட்ட விடக்கூடாது. கீழக்கரையில் ஒரு சின்ன பையன் அவங்க வீட்டுக்கிட்ட அவன் நட்ட மரத்தை வெட்ட வந்தாங்கன்னு ஃபோனில் எங்கிட்ட அழுதான், மேடம் இது மாதிரி பண்ணுறாங்க. நான் சொன்னேன், ஒன்றும் பண்ணாத, போய் பஞ்சாயத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணு. உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி வித்தின் 5 மினிட்ஸ் அவங்க வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, எங்கே போனாலும் ஒரு மரம், 27ஆம் தேதி கலாம் ஐயாவோட நினைவு நாள் அன்னைக்கு எல்லாரும் ஒரு மரமாவது நடுங்க. I am requesting you all. ஏன்னா உங்களால் தான் முடியும். எங்களுக்கெல்லாம் ஏஜ் ஆகிடுச்சு, நாங்களும் பண்ணிகிட்ருக்கோம். எங்களால் maximum whatever possible I am doing it. So இப்போ வந்து நீங்கள் மாணவ செல்வங்கள் தூங்காமல் இருந்து விழித்திருந்து இதை செய்யுங்க. ஒரு மரமாக நடுவீங்களா? Yes or no? Thank you. இதை நான் ஃபோட்டோ கேட்கணுன்னா எல்லாரையும் ஃபோட்டோ அனுப்ப சொல்லுவேன். பட் இத்தனை பேர் ஃபோட்டோ அனுப்பினா ஏன் ஃபோன் தாங்காது. அதே மாதிரி நம்ம சூழ்நிலை எப்படின்னாக்கா இதை எப்படி நம்ம மாற்றலாம். இப்போ வந்து என்னன்னா ஸ்டைலாக கேரி பேக், கேரி பேக் எடுத்துகிட்டு போவாங்க, வாங்கிட்டு வருவாங்க. அதை என்ன பண்ணுவாங்க, குப்பையை அதில் போட்டு ரோட்டில் பைக்லேருந்து இறங்க கூட மாட்டாங்க, டஸ்ட்பினில் போட அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. தூக்கி போட்டு போனால் என்ன, அது கீழே விழும். அது மாடு ஆடு இதெல்லாம் தின்னுது. நாளைக்கு அதுங்களுக்கும் நம்மளால தான் அதுங்களும் நோயாளி ஆகுது. இப்போ போடும்போது என்ன ஆகுது, இந்த பூமியில் வந்து இந்த மழை நீரானது இழுக்காது. அப்போ என்ன ஆகுது, இந்த பிளாஸ்டிக் வந்து மேலே இருக்குது, பூமிக்குள்ளே எப்படி தண்ணி இருக்கும்? இன்னும் நாளடைவில் பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி இல்லாமல் பூமியெல்லாம் வெடித்து போய் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவோம். ஸோ அதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. ஓகேவா? டன். யார் என்ன பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஒரு இடத்துக்கு போங்க, ஒரு கோவிலுக்கு போங்க, அந்த குளம் இருக்கா அங்கே கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்க அந்த குளத்தை. இப்போ நான் பார்த்தேன்னா சென்னையில் நாங்கள் வந்து ஐடி கைஸ் இருந்தாங்க. என்னோடய டீம் வந்து ஃபுல்லாக எப்படின்னா 10 வாரம் அந்த குளம் க்ளீன் பண்ணோம். 10 weeks we took time. Every Saturday and Sunday we used to go at 6 o'clock. 6 மணிக்கு போயிடுவோம். ஈவினிங் தான் வீட்டுக்கு வருவோம். அங்கே இருக்கிற குப்பையெல்லாம் அள்ளி போட்டு இன்றைக்கும் போய் பார்க்குறேன், இது ஸோ நைஸ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இல்லையா? இது மாதிரி ஒரு நற்செயலை நீங்கள் செஞ்சால் உங்களுக்கும் அது சந்தோஷம் தானே கொடுக்கும். ஸோ காலங்கள் நம்ம தான் மாற்றணும். ஓகேவா? Done. Thank you. Thank you.